வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, மார்ச் மந்தில் pvc pipe வந்து வாட்டர் லைன் இருக்குல்லங்க. ஸோ அது என்ன ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க ஒரு லென்த்து அப்படிங்கிறத நம்ம பார்ப்போங்க. ஸோ pvc pipe அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அரையிலிருந்து நாலு இன்ச்சு சைஸ் வரைக்கும் நமக்கு இருக்கிறதுங்க. ஸோ காஜ் வந்து டிஃபர் ஆகும். ஸோ லெ லென்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது அடிக்கு வரும். ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் வைஸ் நான் வந்து ரெண்டு கிளாஸிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன். வந்து வந்து அவன் பிளாஸ்டிக் fiinolex ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் லோக்கல் மேக்குங்க. ஸோ அது இன்னொரு பக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவன் பிளாஸ்ட்டு ஃபினோலெக்ஸுக்கான ப்ரைஸை பார்த்துடலாம். ஸோ அரை இன்ச்சு ஃபிஃப்டீன் காஜில் பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்து வந்து நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க pvc பைப்புங்க. ஸோ அதே முக்கால் ஃபிஃப்டீன் காஜில் பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்து வந்து இரநூத்தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஃபிஃப்டீன் கேஜில் வந்து ஒரு இன்ச்சு பைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதே வந்து ஒன்னே கால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென் கேஜி வருங்க. ஸோ ஒரு லென்த் வந்து முந்நூறுரூபா வருது. இதே வந்து ஒன்றரை இன்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் காஜ் வருது. ஒரு லென்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது ரூபா வருதுங்க. ஸோ டூ இன்ச் பைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு கேஜ் வருங்க. ஸோ ஒரு லென்த்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது. So two point five inch பார்த்தீங்கன்னா avnoplast and then Finolex வந்து ஒரு லென்த்து வந்து ஐநூற்றி எண்பது ரூபா வருதுங்க. மூணு இன்ச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பைப்போட லென்த் வந்து இருபது அடி. ஸோ அது வந்து மூணு இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லென்த் வந்து தொள்ளாயிரம் ரூபாய் வருது. இதே நாலு இன்ச்சு pvc pipe பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்து வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க. ஸோ இது எல்லா ரேட்டுமே அவன் பிளஸ் அண்ட் then ஃபினோலெக்ஸுங்க. ஸோ இதே லோக்கல் மேக்கோடைய பைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா. இதுக்கு அதுக்கு டிஃப்ரென்ஸ் இருபது ரூபா தானுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கால் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது, ஐம்பது ரூபா டிஃப்ரென்ஸ் வருதுங்க. ஸோ அடுத்து வந்து ஒரு இன்ச்சு ஒன்னே கால் இன்ச்சு ரெண்டுமே வந்து ஒரே ரேஞ்ச் தான். ஒரு லென்த் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க லோக்கல் மேக்கு. ஸோ இதே வந்து ஒன்றரை இன்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபா வருதுங்க. இது நானூற்றி இருபது ரூபா, நாற்பது ரூபா டிஃப்ரென்ஸ் வருதுங்க. ஸோ ரெண்டு இன்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது ரூபாய்ங்க. ஸோ இதில் வந்து ஐநூற்றி இருபது ரூபா, மொத்தமாகவே நாற்பது ரூபா டிஃப்ரென்ஸ் வருதுங்க. ஸோ ரெண்டரை இன்ச்சு பார்த்தீங்கன்னா ஒரு லென்த் ஐநூறு ரூபாய், இதில் ஐநூற்றி எண்பது ரூபாய்ங்க. ஸோ மூணு இன்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லென்த் வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. இதே நாலு இன்ச்சு லோக்கல் மேக்கு ஒரு லென்த் pvc pipe பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வருதுங்க. மொத்தமாக டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா டிஃப்ரென்ஸ் வருங்க. ஸோ நீங்கள் பிராண்டில் வாங்குறீங்க, அவன் ப்ளஸ் அண்ட் then Finolex வாங்குறீங்கன்னா இந்த ரேட் பார்த்துக்கோங்க. ஸோ லோக்கல் மேக் வேறு ஏதாவது போகிறீங்கன்னா நீங்கள் கடைக்காரர்கிட்ட நெகோசியேட் பண்ணுறதுக்கு இந்த ரேட்டு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ இது போக நீங்கள் என்ன பிராண்டு பர்டிகுலராக வாங்குறீங்களோ அந்த பிராண்டை போட்டு pvc pipe ஒரு லென்த்து இந்த சைஸ் நம்ம ஒரு இன்ச்சு போடுறோம் அப்படின்னம்னா ஒரு லென்த் என்ன ரேட்டுக்கு வாங்குவீங்க, என்ன டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறத கமெண்ட்ல போடுங்க. மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.